ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome back to Sachu with Chithu channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் ஒரு இடத்துக்கு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அது என்ன கோயில்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சச்சு சச்சு என்ன பார்க்குற? வாய் விற்காத, அடிச்சிரும். இது எந்த இடம்னு ம- மக்களை கரெக்டாக கண்டுபிடிங்க பார்க்கலாம். இது என்ன இடம்னு கரெக்டாக கண்டுபிடிங்க. ம் பாருங்க. சச்சு என்னம்மா? நான் கோயில போட்டுறேம்மா. ஆ ஜேசிபி வாங்க, ஜேசிபி. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்கள். பாருங்க, செம்மையா இருக்கு. இந்த லீவு நாள்ல கூட திருச்செந்தூர் முருகன் கோயில்ல எவ்வளவு கூட்டம் பாருங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. இப்ப நீட்டா இருக்கு, கிளீனா இருக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து இருக்கும். ஆனா நல்லா அலை இங்க வரைக்குமே வருது பாருங்க. இங்க சச்சு குட்டி இருக்காரு. சச்சு சச்சு எங்க அக்கா அங்க நிக்கிறா பாருங்க. இங்க பாருங்க, செம்ம கூட்டம். அஹ் நம்ம முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். தெரியுதாடா முருகர், அவரை பார்க்க வந்திருக்கோம். போ அக்காட்ட, அச்சி பெரியமாட்ட போ போ. வா. நல்லா மோர் கொடுக்குறாங்க, செம்ம மோர். ஃபுல்லாக பாருங்க, அப்படி குடிக்கலாம். ஆ ஃப்ரீ, எத்தனை வாட்டினாலும் குடிக்கலாம். நானே ஆறு ரவுண்டு. அதுவும் உள்ள அந்த அ- அர்ச்சனை பண்ணிட்டு வந்து மேலே போகிற கூட்டம், அதெல்லாம் ஃப்ரீ தரிசனம். அம்மா இன்னைக்கு முடியாதும்மா, அது அதெல்லாம் முடியாது. வா வா வா. பாருங்க, நல்லா கூட்டு கூட்டு கொடுக்குறாங்கப்பா. ஆ இந்த வெயிலுக்கு இந்த வெயிலுக்கு நல்லா குடிக்கலாம்.
கொஞ்சம் நடடா.
இங்கதான் ஃப்ரீ தரிசனம். கீழே யான் வச்சு போடுறாமா? ஆ பாருங்க, செம கூட்டம். பட் முருகரை பார்த்துட்டு வந்தாச்சு. சூடு இல்லைம்மா, மோர் குடி குடி. இங்க வா, இங்க வா. குடிக்கிறியா சச்சு? ஆ ஆ குடி குடி குடி. ஆ thanks thanks. ஆ குடி குடி குடி. ஆ ஆ மோர் மோர் குடி குடி குடி.
தண்ணி தான் குடிடா.
அம்மா குடிச்சிட்டேன், அம்மா நிறைய குடிச்சிட்டேன். அம்மா அங்கே ஒரு அந்த ஆறு டம்ளர் அடிச்சிருந்தோம் வந்தேன். குடி, நீ குடி, நீ குடி. கிளாஸை கொடுத்துட்டு போன, நம்ம கிளாஸ் இல்லை. குடி குடி. ஆ அவங்க கிளாஸ் கொடுக்கணும்.
டக்குன்னு குடிங்க, குடிச்சு காசு கொடுங்க. குடிங்க குடிங்க.
குடிமா. ஆ குடி குடி, பொறுமையாக குடி.
கொண்டா.
ஜூஸா ஜூஸா?
வேண்டாமா உனக்கு?
ஆ குடிக்குது. இந்த வெயிலுக்காக குடுக்குறீங்களா இல்லை எப்பவுமே குடிப்பீங்களா? ஒரு ரெண்டு மாதம் குடிப்போம். இதுக்கே இருந்து எப்பவுமே வந்து கோயிலில் வந்து ஆ
காலையில எட்டு மணில இருந்து நைட் எட்டு மணி.
காலைல எட்டு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஃபுல்லாக வந்து அன்னதானம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. கூட்டம் லைன்.
வயசானவங்களுக்கு ஃப்ரீயா உடனே போயிடலாம்.
அப்படியா? பரவாயில்லையே.
அறுபது வயசு அம்மெல்லாம் லைன்ல நிக்காங்க.
அப்படி போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
ஆமா, ஆதார் கார்டு மட்டும் கையில வச்சுக்கிடணும்.
ஓ அதுதான் அவங்க இவ சொன்னா போல. ம் இப்போ பாருங்க, இங்கே அறுபது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு லைன் எடுக்காங்க பாருங்க. அவங்களாம் வெயிட் பண்ணவே வேண்டாம், அப்படியே சாப்பிட்டுடலாம்.
ரொம்ப கூட்டம் இருக்கு.
ஆமா கூட்டமே இல்லை பாரா.
கூட்டம் கிடையாது.
ஆ ஆ அவ நடக்கும்.
வளர்ந்தா தெரியாது. இங்க ஃப்ரீயா கணவர்.
ஆமா
அம்மா அதனாலதான் இங்க வருவா பத்துக்க. டக்குன்னு போய் வாங்கி சாப்பிட்டு நம்மளுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும்.
சாப்பிட்டு வந்து. ஆமா அதான் ஆட்கள் நம்மளது நிறைய வருதுல்ல.
பாருங்க, இதான் வந்து திருச்செந்தூர் கோயில் என்ட்ரன்ஸு. அப்புறமேட்டு வந்து பாருங்கள், செம கூட்டம். எப்பவுமே இங்கே வந்து கூட்டம் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது.
திருச்செந்தூரில் அந்த ரெண்டு பேரை வந்து யானை கொன்னதுலேருந்து இந்த சைடு அலௌடே கிடையாது. தூரத்தில் தான் பேரிகேட் போட்டிருக்காங்க. அங்கேருந்து வேணால் பார்த்துக்கலாம், பக்கத்துலலாம் போக அலௌடே கிடையாது. அங்கே பாருங்கள், நான் எவ்வளோ தூரத்துலேருந்து பார்த்துட்ருக்கேன்ட்டு. அப்புறம் அப்படியே வந்துட்டு இங்கே பாருங்கள், நூறுரூபா தரிசனம் இங்கேருந்தே இருக்குது. திருவிழா டைமில் இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும், அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக இருந்தது கூட்டம். ஸோ அதனால் அப்படியே சுற்றி போயிட்டோம். ஸோ எப்போவுமே அப்படி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் விழாவை பார்க்கணுன்னா சச்சு வித் சித்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends. சச்சு ஊட்டிக்கு வந்து எப்படியோ வந்துட்டு அந்த முருகர் இது போடணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அந்த மாதிரி கடைசியில் நான் போட்டுட்டேன்.
கிரீன் கலர் வைங்க.